ஹலோ ஹலோ மச்சான், எனக்கு ரொம்ப எமர்ஜென்சிடா. ஒரு 5000 ரூபா ஜிபேல போட்டு விடேன், திரும்பி கொடுத்துறேன்டா, ரொம்ப அர்ஜென்ட்டா. என்ன பேசிட்டு இருக்கும் போதே கட் பண்ணிட்டான். இந்த 5000 ரூபாய்க்கு நான் எங்க போவேன்? ஹாஸ்பிட்டல் செலவு வேற இருக்கே. இப்படி வந்து நீங்க நிறைய தடவை புலம்பிருக்கீங்களா? உங்களுக்காண்டி தான் UPIல வந்து UPI Pay later அப்படின்ற ஒரு சூப்பரான ஆப்ஷன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நம்ம UPIல வந்து எப்படி டிரான்சாக்ஷன் வந்து பண்ணிட்டே இருக்கோம் அப்படின்னா, நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்ல வந்து பணம் இருந்துச்சு அப்படின்னா தான் நம்ம வந்து இதை பண்ண முடியும். ஆனா நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்ல வந்து பணம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து UPI டிரான்சாக்ஷனை யூஸ் பண்ணவே முடியாது. அப்பதான் அந்த சமயத்துல என்ன பண்ணுவோம்னா, இந்த மாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து கடன் வாங்கி நம்ம கொடுக்க வேண்டிய காசை வந்து கொடுப்போம். ஆனா இந்த மாதிரி நீங்க யாருக்கிட்டையுமே கடன் வாங்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. இந்த மாதிரி UPI Pay later option அண்டர்ல பேங்கே வந்து கடன் தராங்க. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றதான் வந்து பார்க்க போறோம். இந்த மாதிரி நீங்க கடன் வாங்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா UPI Pay later அப்படின்ற ஆப்ஷனை வந்து நீங்க வந்து ஆக்டிவேட் பண்ணணும். இதுக்கு வந்து ICICI bank மாதிரி பேங்க்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆக்டிவேஷன் ஃபீஸா 500 ரூபா வாங்குறாங்க. என்னப்பா 500 ரூபாயா அப்படின்னு வந்து கேட்கலாம். இது வந்து ஒன் டைம் ஃபீஸ் தான். இந்த ஒரு ஆப்ஷனை வந்து ஆக்டிவேட் பண்றதுக்காண்டி தான் இந்த ஃபீஸை வந்து வாங்குறாங்க. இதை நீங்க ஒரு தடவை வந்து கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் 1000 ரூபாயில இருந்து நீங்க 20,000 வரைக்கும் இது மூலமா நீங்க வந்து கடன் வாங்கிக்கலாம். இதுல நீங்க வந்து பாத்தீங்கன்னா 1000 ரூபாயில இருந்து 3000 ரூபாய் வரைக்கும் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சர்வீஸ் காஸ்ட் எதுவுமே இல்லை. நீங்க அந்த பணத்தை மட்டும் வாங்கிட்டு குறிப்பிட்ட டைம்குள்ள அந்த பணத்தை வந்து திரும்ப கொடுத்துடலாம். இதே 3000 ரூபாய்க்கு மேல நீங்க வந்து இந்த UPI Pay later option மூலமா கடன் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சர்வீஸ் காஸ்ட்டும் ஜிஎஸ்டியும் நீங்க வந்து கட்டணும். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் இந்த UPI Pay later option மூலமா நீங்க 3000 ரூபாய்க்கு மேல கடன் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு வந்து சர்வீஸ் காஸ்ட் எவ்வளோனா 75 ரூபா வந்து கட்டணுங்க. இந்த 75 ரூபா கட்டுறதோட நீங்க ஜிஎஸ்டியும் சேர்த்து வந்து கட்டணும். இதுவே கணக்கு பண்ணி பார்க்கும்போது ஒரு வட்டியில இருந்து 2 வட்டி வரைக்கும் வந்துருது. இதே நீங்க 6000 ரூபாய்க்கு மேல வாங்குனீங்க அப்படின்னா இந்த அமௌண்ட் வந்து அப்படியே டபுள் ஆகும். அப்ப எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா காசை வந்து கட்டணும்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க. சரிப்பா, நான் வந்து இந்த கடனை வந்து வாங்கிடுறேன், இந்த கடனை வந்து எத்தனை நாளுக்குள்ள வந்து கட்டணும், அதுக்குன்னு சொல்லிட்டு டைம் லிமிட் இருக்கா அப்படின்னு வந்து கேட்கலாம். நமக்கு பில் ஜென்ரேட் ஆகிற டைம்ல இருந்து அடுத்த 15 நாளைக்குள்ள இந்த பணத்தை நம்ம வந்து கட்டிடணுங்க. அதுக்குள்ள இந்த பணத்தை கட்டிட்டா பரவாயில்ல. ஆனா அந்த மாதிரி கட்டாம நீங்க ஒரு நாள் கூட தள்ளி போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிக்கல்ல வந்து மாட்டிக்குவீங்க. ஏன்னா அந்த 15 நாளைக்கு அப்புறம் நீங்க வந்து கிராஸ் ஆகி போயிட்டீங்க அப்படின்னா அடுத்த ஒவ்வொரு மாசத்துக்கும் கிட்டத்தட்ட 3% வந்து நீங்க வாங்குற பணத்துக்கு வந்து வட்டி கட்டுற மாதிரி வந்து இருக்கும். இதெல்லாம் விட முக்கியமான விஷயம் என்னன்னா, அப்ப லேட் பேமெண்ட் ஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு எக்ஸ்ட்ரா 250 ரூபா வேற வாங்குவாங்க. இப்ப நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 10,000 ரூபா வந்து இந்த UPI Pay later மூலமா நீங்க கடன் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2 மாசம் மறந்துட்டீங்க, அந்த 15 நாளுக்குள்ள கட்டல அப்படின்னா கிட்டத்தட்ட நீங்க எல்லா பணத்தையும் சேர்த்து 10,850 ரூபா வந்து கட்டணுங்க. அப்ப பாருங்க எந்த அளவுக்கு வந்து அமௌண்ட் வந்து அதிகமா கட்டுறீங்கன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து நம்ம கணக்கு பண்ணி பார்க்கும்போது நார்மலா நம்ம கந்து வட்டி வாங்கி எப்படி வந்து காசு கட்டுறோமோ அதே மாதிரிதான் இதுலயும் வந்து காசு கட்டுற மாதிரி வந்திருக்கு. இதோட சிஸ்டம் வேணா வேற மாதிரி வந்திருக்கலாம், ஆனா ப்ராசஸ் எல்லாமே ஒரே மாதிரி தான் வந்திருக்கு. இப்ப அதனால இந்த UPI Pay later ஆப்ஷனை வந்து முடிஞ்ச அளவுக்கு யூஸ் பண்ணாம தவிர்க்கிறது வந்து நல்லதுங்க. இதை எந்த மாதிரி சமயத்துல வந்து நம்ம யூஸ் பண்ணலாம்னா, ரொம்ப எமர்ஜென்சி சுச்சுவேஷனு, பக்கத்துல யாருமே வந்து கடன் தர மாட்டாங்க, கண்டிப்பா அந்த சமயத்துல வந்து பணம் வேணுமே வேணும் அப்படின்னு இருக்க சமயத்துல வேணா இந்த ஒரு ஆப்ஷனை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல அந்த மாதிரி யூஸ் பண்ணாம நான் சும்மா சும்மா காசு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வந்து பெரிய வினையில வந்து மாட்டிக்குவீங்க. அதனால இந்த மாதிரி UPI Pay later ஆப்ஷனை வந்து யூஸ் பண்றதுக்கு நார்மலா இந்த மாதிரி UPI credit கார்ட்ஸ்லாம் வந்து நிறைய வந்து கொடுக்குறாங்க. அதை வந்து வாங்கி நீங்க வந்து யூஸ் பண்ணிட்டு போயிடலாம். ஏன்னா அந்த மாதிரி கிரெடிட் கார்டை வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது அதுக்கு வந்து சர்வீஸ் சார்ஜ், டிரான்சாக்ஷன் சார்ஜஸ்ன்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் எதுவுமே வந்து போட மாட்டாங்க. அதனால அதை நம்ம வந்து வாங்கி ரொம்ப கன்வீனியன்ட்டா நம்ம யூஸ் பண்ணிட்டு போயிட்டே வந்திருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த UPI Pay later ஆப்ஷனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.